Taste Daily.
மது மற்றும் போதைப் பொருள்களுக்கு ஒழிப்பதற்கான ஒரு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு அக்டோபர் 2ஆம் தேதி நடத்த போறீங்க. அதற்கு அதிமுகவையும் வரவேற்றிருப்பது அப்படிங்கிறது தான் இப்ப பேசுபொருளாக இருக்கு.
இதுல வந்து மத்தவங்க நினைக்கிற மாதிரியான பெரிய அரசியல் மாற்றமோ அரசியலான விஷயம்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க இது வந்து தமிழர்களுக்கான மாநாடு. தமிழ் மண்ணை வந்து மது போதையிலிருந்து மீட்டெடுக்கிறதுக்கான மாநாடா நாங்கள் பார்க்கிறோம். இப்ப வந்து தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு மாநாடு நடத்த வைங்க, இத மாதிரி ஒரு பெரிய ஒரு கான்பரன்ஸ் நடத்தலாம்னு வைங்க. பத்திரிக்கையில நீங்க மைக்கை நீட்டுறீங்க, நீங்கள் அதிமுகவை அழைப்பீர்களா, எடப்பாடியார்லாம் வந்து அதிமுக காரங்களா உங்க மாநாட்டுக்கு வரலாமா என்று முதலமைச்சரை பார்த்து நீங்க ஒரு கேள்வி கேட்கிறீங்கன்னு வைங்க. இல்ல அதிமுக வரக்கூடாது.
இல்ல, திருமாவளவன் அவர்கள் தான் குறிப்பாகவே சொல்லிட்டாரு. இப்போ சாதி மதவாத சக்திகள் தவிர ஜனநாயக சக்திகள் வந்து கண்டிப்பா மேடையில நிக்கலாம் அப்படின்ட்டாங்க. அப்படின்னா அதிமுகவுக்கும் அழைப்பு இருக்குதானே, தாராளமா வரட்டும் அப்படிங்கிறது தான்.
ஆமா, இந்த நெருக்கடி கொடுக்குமா? என்ன நெருக்கடி கொடுக்க வேண்டியது? இதுக்கு மேல என்னங்க நெருக்கடி கொடுக்கணும்? ஒரு அறிவிக்கப்படாத எதிர்கட்சியா செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்ப திமுகவுக்கு vck எதிர்கட்சி.
நிறைய இஸ்லாமியர்கள் வந்து
அரசியல்ல எது வேணுமானாலும் நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு மெசேஜை வந்து திமுகவுக்கு சொல்லி இருக்கிறாரு. ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரு, சலசலப்ப திமுக கூட்டணிக்குள்ள.
அரசியல்ல வந்து நிரந்தரமான நண்பனும் கிடையாது, நிரந்தரமான எதிரியும் கிடையாது. எங்க டாக்டர் கலைஞர் சொல்லி தந்ததுதான். அதனால கூட்டணி என்பது 2026
திருமாவளவன் அவர்களை அதிமுகவை சேர்ந்தவர்கள் சந்தித்து பேசி இருக்கிறார்கள். இப்போ 2026ல ஒரு 30 தொகுதிகள் வரைக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட துணை முதல்வர் பதவி வரைக்கும் அது நீளலாம். இன்னைக்கு தினமலர் பேப்பர்ல இப்போ ஃப்ரண்ட் பேஜ்ல போட்டிருக்காங்க.
தினமலர் பேப்பர் ஃப்ரண்ட் பேஜ் அப்படித்தானே இருக்கும். நான் ஒரு படி மேலேயே சொல்றேன், அதிமுக என்னங்க தலைவர்கிட்ட பேசுறது, பிஜேபியே பேசிட்டு இருக்காங்க.
ஓகே.
நாங்க ஓட்டுக்கும் சீட்டுக்கும் நாங்க விலை போகக்கூடிய கட்சி நம்ம கிடையாது.
இல்ல பிஜேபி கூட கண்டிப்பா இல்ல பிஜேபி கூட கண்டிப்பா போக மாட்டீங்க. அதுக்கு 1% கூட ஆப்ஷன் கிடையாது அப்படிங்கிறது தான் அழுத்தம் திருத்தமாக கொள்கை ரீதியாக இருக்கு. பட் அதிமுக கூட வாய்ப்பு இருக்குல்ல.
இப்ப எங்க கட்சியிலேயே இப்ப 40 பேர் வரைக்கும் எம்எல்ஏக்கு ரெடியாக இருக்குங்க எம்எல்ஏ சீட்டுக்கு. நாங்க 2026 வந்து எழுச்சி தமிழர் யாரே கையை காட்டுறோம் அவர் தான் முதலமைச்சர் சொல்லி கொண்டிருக்கிறோம். 2031 நாங்க தான் ஆட்சி அமைப்போங்கிற அளவுக்கு கட்சி பெரிய அளவுக்கு விரிவடைந்து கொண்டிருக்கிறது.
அப்ப திமுக கூட்டணியில கண்டிப்பா vck 2026லயும் இருந்துச்சுன்னா 40+ சீட்ல தான் இருக்கும். 40 or 50+ சீட்ல தான் இருக்கும் இல்லைங்களா?
ஒரு 40 சீட் தந்தாதான் வந்து விசிகாவுடைய ஒரு அங்கீகாரமா இருக்கும் அப்படிங்கிறதான் எங்களை போன்ற ஒரு நிர்வாகியுடைய கருத்தா இருக்கிறது. முடிவு வந்து எங்க தலைவர்கள் இருக்கு.
அந்த டிமாண்டுக்கான அழுத்தமும் தான் இந்த போராட்டம் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குங்க சார்.
ஓஹோ, அதுக்கு அப்படி எடுத்துக்கிறாங்களா? அப்படி எடுத்துக்கிட்டு நல்லது தானே.
ஒண்ணு நாங்க கேட்கிற சீட்டை மட்டும் கொடுங்க, இல்லாட்டி அந்த சீட்டை கொடுக்குற அதிமுகவுக்கு போயிடுங்க.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விசிகாவை சேர்ந்த வழக்கறிஞர் திரு அகமது ஷாஹிப் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
சார், இப்போ ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் அரசியல் களத்துல thirumavalavan அவர்களுடைய நேற்றைய பேச்சு அப்படிங்கிறது மது மற்றும் போதைப் பொருள்களுக்கு எதிரான அதை ஒழிப்பதற்கான ஒரு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு அக்டோபர் 2ஆம் தேதி நடத்த போறீங்க. அதற்கு அதிமுகவையும் வரவேற்றிருப்பது அப்படிங்கிறது தான் இப்போ பேசுபொருளாக இருக்கு. சோ இதுல முதல்ல அந்த மாநாடு குறித்து பேசிட்டு செகண்ட் இந்த பாயிண்ட்டுக்கு வரலாம்னு நினைக்கிறேன். உங்களுடைய முதல் கருத்துங்க சார்.
இந்த மது போதை ஒழிப்புங்கிறது வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்தவரையில என்னுடைய கட்சியுடைய பைலாவிலேயே இருக்கிறது.
ம் ம்
கடந்த 2023ல வெல்லும் ஜனநாயக மாநாடு, 2019 வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் கூட அந்த தீர்மானத்துல அப்ப அதிமுக வந்து ஆட்சியில் இருந்து ஆனா எடப்பாடியார் வந்து முதலமைச்சராக இருந்தார்.
ம்
அந்த மாநாட்டில் கூட தீர்மானங்கள் வந்து மது போதைக்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ம்
அன்று மேடையில வீட்டிருந்த இன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அந்த ஸ்டாலின் அவர்கள் கூட இதை வழிமொழிந்தார் வைங்களேன்.
எதிர்கட்சி தலைவர். ம்
இன்றைக்கு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உட்பட மதிமுக, மமக உட்பட அனைவருமே அந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு திருச்சி நடந்த 2019 மாநாட்டில் கூட அந்த மது போதைக்கு எதிராக வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அது போல 2023ல எங்களுடைய தேசம் காப்போம் மாநாடு, அது வெள்ளி ஜனநாயக மாநாடு, எது தேசம் காப்போம் மாநாடு, அந்த மாநாடு, எல்லா மாநாடுகளையும் பாத்தீங்கன்னா மதுக்கு எதிராக போதைக்கு எதிரான ஒரு தீர்மானங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம்.
ம்
இன்னும் குறிப்பா பாத்தீங்கன்னா எங்க தலைவர் வந்து மாநாட்டுக்கு வரும் பொழுது யாரும் மது அருந்திடக்கூடாது, மது அருந்தவங்க கூட சிறுத்தை கிடையாது, அவன் மாநாட்டுக்கு வர வேண்டிய தேவை இல்லை என்ற அளவுக்கு அவர் அறிவிப்பு செய்ததை நான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
அந்த வகையில கடந்த ஆண்டு கள்ளக்குறிச்சியுடைய விசச்சாராய மேட்டர்ல நேரடியா நாங்க களத்துக்கு செல்லும் போது சற்றப்போ 68க்கு மேற்பட்டவர்கள் வந்து அந்த விசச்சாராய அருந்தி வந்து இறந்து போறாங்க.
ம்
3 நாட்கள் எங்க தலைவரோடு அங்க என்ன செய்யறோம், அங்க உடைய கல்வராய மலைப்பகுதியுடைய கிராமங்களுக்கு சென்று பார்வையிட்ட போது அந்த மக்களுடைய அவலநிலையை பார்க்கிறோம். பெண்கள் கூட மது போதைக்கு அடிமையாகி அங்கே வந்து விஷச்சாரத்தை அருந்தி இறந்த நிலையெல்லாம் பார்த்தோம்.
ம்
அதன் வெளிப்பாடு தான் இந்த மது ஒழிப்பு போதை மகளிர் மாநாடு என்று அறிவித்திருக்கிறோம். இதுதான் அந்த மேட்டரே தவிர இதுல வந்து மத்தவங்க நினைக்கிற மாதிரியான பெரிய அரசியல் மாற்றமோ அரசியலான விஷயம்லாம் கிடையாது.
ம் ம்
முழுக்க முழுக்க இது வந்து தமிழர்களுக்கான மாநாடு, தமிழ் மண்ணை வந்து மது போதையிலிருந்து மீட்டெடுக்கிறதுக்கான மாநாடா நாங்கள் பார்க்கிறோம்.
ம்
நிச்சயமா மாநாடு வெற்றி பெறும். அதற்காக யாரெல்லாம் மது போதைக்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் வரலாம் என்பது அழைப்பு இருக்கிறது வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடாக தானே இருக்க முடியும்.
ஓகே. இல்ல, இந்த நோக்கம் வந்து சரியான நோக்கம் அப்படின்னு ஒரு பக்கம் கரெக்ட் தான் நீங்க சொல்றது. அதே நேரம் இந்த விஷயத்தெல்லாம் எதிர்கட்சிகள் வந்து இதை தொடர்ந்து பேசிட்டு இருப்பாங்க, பேசிட்டு இருந்திருக்கிறாங்க, திமுக அரசுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருந்திருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்த சமயத்துல இருக்கிற சமயத்துல கூட்டணியில இருக்கிற விசிகாவே இப்பொழுது அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்து விட்டது அப்படிங்கிறது வந்து கூட்டணிக்குள் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு வழிவகுத்திருக்கு. அப்படியான கருத்துக்களும் பேசப்பட்டுட்டு வருது. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு பேட்டியில வந்து நம்ம அழுத்தம் என்பதை விட நாங்க களத்துல நிக்கிறோம். பேட்டியிலே நீங்க அழுத்தம் நீங்க எடுத்துக்கொள்வதை விட நாங்க வந்து கள்ளக்குறிச்சியில களத்துல நின்றவன், அதோட பெரிய அழுத்தம் இது இல்லையா?
ம்.
அப்ப அந்த கேள்வி வரலையே.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல வந்து சட்ட ஒழுங்கு சீர்கேடு களத்துல நின்றோம், சும்மா கருத்துல மட்டும் நான் நிற்கவில்லை.
ம்.
கூட்டணி கட்சி என்பது நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், திமுகவுடைய கூட்டணியை நாங்கள் அங்க வைக்கிறோம்.
ம்.
எப்படிப்பட்ட கூட்டணி? நான் எங்களை பொறுத்தவரை கொள்கை அடிப்படையில் தான் கூட்டணி. இந்த மது போதை என்பது வந்து திமுக அதிமுக ஆட்சி அப்படின்னு பார்க்காங்க. அதிமுக ஆட்சியிலையும் மது சம்பந்தமா நேற்று நிறைய உயிரிழப்பு நடந்தா இருக்கு. அப்ப அதை வந்து நம்ம திமுக அதிமுக என்று பார்க்க வேணாம், தமிழ் மண்ணை மீட்டெடுக்க வேண்டும், தமிழக மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பார்வையாக இருக்கிறது. உண்மையிலேயே வந்து ஒரு போராட்டம் நடத்துறோம்னு வைங்களேன், ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், ஒரு மாநாடு நடத்துறோம்னு வைங்க, ஆளுங்கட்சிக்கு எதிரணியா நீங்க பாக்குறீங்க.
ம்.
அப்ப 2019 நடத்தினோமே அது வந்து ஆண்ட அதிமுக எதிரான மாநாடா அது? அப்படி இல்லை.
ம்.
மக்களுடைய கோரிக்கையை வெல்வதற்காக நம்ம என்ன செய்யறோம், மாநாடு நடத்துறோம். அந்த அடிப்படையில நீங்க என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாமே இந்த விஷயத்தை, ஒரு ப்ரோஆக்டிவா எடுத்துக்கொள்ளலாமே. நான் இன்னும் உடச்சே சொல்றேன், இப்ப வந்து தளபதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு மாநாடு நடத்துறாங்க, இத மாதிரி ஒரு பெரிய ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துறான்னு வைங்க, பத்திரிக்கையில நீங்க மைக்கை நீட்டுறீங்க, நீங்கள் அதிமுகவை அழைப்பீர்களா, எடப்பாடியார்னா வந்து அதிமுக காரங்களா மாநாட்டுக்கு வரலாமா என்று முதலமைச்சரை பார்த்து நீங்க ஒரு கேள்வி கேட்கிறீங்கன்னு வைங்க.
ம். ம். ம்.
இல்ல அதிமுக வரக்கூடாதுன்னு சொல்லுவாரு, தாராளமா வரட்டும் தான் சொல்ல போறாரு.
ம்.
அப்போ ஒரு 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 அரசியல் தலைவர்கள்ட்ட வந்து நீங்க இந்த மாதிரி குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்கும் போது அவர்கள் வந்து ஒரு ப்ரோஆக்டிவா தான் பதில் சொல்ல முடியும்.
ம்.
இப்ப திமுகவே மாநாடு நடத்துறேன்னு வைங்களேன், முதலமைச்சரே மாநாடு நடத்துறாரு, நீங்க வந்து அதிமுக வரக்கூடாது, எடப்பாடி வடக்கு அப்படியே சொல்லுவாரு.
ம். ம்.
நீங்க கேட்கிற கேள்விக்கு ஏற்ற மாதிரி தான் பதில் வரும். அந்த அடிப்படையில் தான் அந்த பதில் வந்திருக்கு எங்க தலைவர்கிட்ட. நீங்க அப்படி எடுத்துக்கொள்ளுங்களேன்.
ஆனா இதுல வந்து இத்தனை நாளாக இந்த நெருக்கடிகள் வந்து இந்த அளவிற்கு, அதாவது அதிமுகவோட கூட்டணிக்கான அச்சாரமான பேசுற அளவுக்கு இத்தனை நாளா ஆக்ஷன்ஸ் இல்லாம எப்போ இருக்குன்றது தானே இந்த கேள்விகள் எல்லாம் எழுப்பி இருக்கு அப்படிங்கிறது. மது ஒழிப்பு குறித்து பேசினாலும் இந்த அளவுக்கு பேசினது, நேற்றைய பேட்டியில கூட 2016ல திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில கொடுத்ததை இப்ப நிறைவேற்றணும், 2021ல கொடுக்கல, பட் இருந்தாலும் அப்ப இருக்கிறத இப்ப நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு படிப்படியாக மதுக்கடைகளை ஒழிக்கணும்னு திமுக அரசுக்கு ஒரு கோரிக்கையாகவும் அழுத்தமான கோரிக்கையாகவும் வச்சிருக்கிறது. அப்ப இந்த இடத்துல இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி இந்த வியூ கிடைக்குது, அதனாலதான் கேட்க வேண்டியதா இருக்கு.
அது ஒரு குறுகிய பார்வை நான் பார்க்கிறேன். செய்தியாளர்கள் வந்து திசை திருப்பிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அந்த மது ஒழிப்பு போதை ஒழிப்பு மாநாடு இருக்குல்ல கள்ளக்குறிச்சியில அக்டோபர் 2ஆம் தேதி, அது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் உள்ள கோரிக்கை மாநாடு கிடையாது.
ம்.
எங்களுடைய மாநாட்டுடைய மைய கருத்து அந்த பூரண மது விலக்கு என்பதை தேசியமயமாக்கிறோம்.
ம்.
இந்தியா ஃபுல்லா வந்து பூரண மது விலக்கு வந்து நாங்க ஒன்றிய அரசை நோக்கி நாங்க கையை நீட்டுறோம்.
ம்.
இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்கும் சேர்த்துதான். ஆனா எங்களுடைய அந்த மாநாட்டுடைய முக்கிய மைய கருத்து பூரண மது விலக்கு என்பதை தேசிய அளவுக்கு நீங்க வந்து கொண்டு வாங்க.
ம்.
ஏன் தமிழ்நாட்டு வந்து 13 இடத்துலதான் இருக்கு. இன்றைக்கு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து நிறைய ஒரு பட்டியல் வாசிச்சிருக்காரு. இந்த பேட்டிக்கு வருமானம் அதை பார்த்தேன்.
ம்.
எல்லாத்தையும் நம்பர் 1 தமிழ்நாட்டு இருக்கு, பட்டினி சாவுல இருக்கு, அப்புறம் வந்துட்டு மது போதையில இருக்கிறது, அப்படி எப்படி பட்டியல் வாசிச்சிருக்காரு.
ம்.
நான் ஐயா டாக்டர் ராமதாஸ் ஐயா மீதும் அன்புமணி ராமதாஸ் ஐயா மீதும் நான் மிக்க மதிப்பு கொண்டவன். ஆனா அவர் தந்த புள்ளி விவரங்கள் தவறாக இருக்கிறது.
ம்.
13வது இடத்துல தான் தமிழ்நாடு இருக்கிறது. 13வது இடத்துல தான் தேசிய புள்ளி விவரம் 13வது இடத்துல தான் தமிழ்நாடு இருக்கிறது.
ம்.
இருந்தாலும் நம்ம என்ன செய்யறோம், அதுல இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டுல பூரணமா 100% வந்து இல்லாம ஆக்கணுங்கிற முயற்சி எடுக்கிறோம்.
ம்.
ஆனா இவங்க நம்பர் 1ல இருக்குன்னு சொல்றாங்க. 13வது இடத்துல இருக்கக்கூடிய தமிழ்நாடு எந்த பாடுபடுகிறது? பள்ளி கல்லூரி மாணவர்கள்லாம் வந்து கஞ்சாவுக்கும் போதைக்கும் மதுவுக்கும் வந்து அடிமையா இருக்காங்க.
ம்.
அதை பார்த்துக்கு இல்லாம நம்ம என்ன செய்யறோம், நம்ம இன்றைக்கு வந்து மாநாடு நடத்துகிறோம்.
ம். ம்.
இருந்தாலும் தேசிய அளவுக்குள்ள ஒரு கொள்கை வாங்குங்கிறோம். காரணம் என்ன? முத்ரா துறைமுகத்துல, அதானிக்கு சொந்தமான முத்ரா துறைமுகத்தில் குஜராத்ல கடந்த ஆண்டு வந்து இறங்கின ஹெரோயின் கிட்டத்தட்ட 3900 கிலோ ஹெராயின் பிடிப்பட்டதா இல்லையா? அதோடைய சந்தை மதிப்பு 21,000 கோடி. அப்ப இது மோடி அமித்ஷாக்கு தெரியுமா தெரியாதா? உள்துறை அமைச்சருக்கு இது தெரியுமா தெரியாதா? யாருக்கு வந்த சரக்கு? அப்ப நாடு ஃபுல்லா இருக்கக்கூடிய இளைஞர்களை மது போதைக்கு அடிமையாக்கக்கூடிய சர்வதேச கும்பல் வந்து இந்தியாவை குறிவைத்திருக்கிறதா? அதே இந்த ஆளக்கூடிய ஒன்றிய அரசு பராமுகமாக இருக்கிறதா என்ற கேள்வி எல்லாம் இந்த கேட்க இருக்கிறோம் அந்த மாநாட்டில ஆதாரப்பூர்வமா.
ம். ம்.
அப்ப எங்களுடைய விஷன், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய விஷன் வந்து பறந்து விரிந்து இருக்கிறது.
ம்.
அதை தமிழ்நாட்டுக்குள்ள சுருக்கி பார்க்காதீங்க, அது அதிமுக திமுகங்கிற அரசியலுக்குள்ள அதை என்ன செய்யாங்க, சுருக்கி பார்க்க என்று சொல்கிறோம். அப்ப இவ்வளவே உள்ளடக்கி தான் நம்ம என்ன செய்யறோம், அந்த மது ஒழிப்பு அந்த போதை ஒழிப்பு மாநாடா நாங்கள் கருதி கொண்டிருக்கிறோம். இப்படி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த குழப்பம் இருக்கான்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே, இல்ல எனக்கு புரியுது அந்த நோக்கம். அது தேசிய அளவில் நம்ம வந்து ஒரு பூரண மதுவிலக்கை எதிர்நோக்கி போகிற ஒரு விஷயம்ன்றது புரியுது. பட் அதை ஒட்டி நடக்கிற ஒரு அரசியல் நிகழ்வுகளாக தான் இந்த கேள்விகள் இருக்கே ஒழிய அதனால அதை கேட்க வேண்டி இருக்கு அப்படின்றதுனால கேட்கிறேன்.
இப்போ இதுல இன்னொரு விஷயம், நீங்க இந்த வருடம் இப்போ இந்த ஆட்சியில வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு பூரண மதுவிலக்கு வந்து அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில சொல்லப்படவில்லை அப்படின்னாலும் கூட, ஒரு கூட்டணின்ற முறையில, ஒரு தோழமை கட்சின்ற முறையில உங்களுடைய கோரிக்கைகள் ஆரம்பத்திலே இருந்திருக்கும், 2021 காலகட்டத்திலே இருந்திருக்கும். அதை நிறைவேற்றும், அந்த நிறைவேற்ற நம்பிக்கையும் உங்களுக்கு இருந்திருக்கும். அதாவது படிப்படியாக மதுக்கடைகளை குறைத்து கொஞ்சம் பூரண மதுவிலக்கை நோக்கி நகர்வது அப்படிங்கிறது. அதுல திமுக, உங்களுடைய தோழமை கட்சியான திமுக அரசு உங்களை பூர்த்தி, அதாவது உங்களுக்கு மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறதாக நினைக்கிறீங்களா?
ஆரம்ப கட்டத்துல ஒரு 500 டாஸ்மாக் கடைகளை வந்து மூடப்பட்டது.
ம்.
அந்த நிலை தொடர வேண்டும் என்று சொல்கிறோம். நல்ல சாராயம் கள்ள சாராயம் என்று பிரித்து பார்க்க வேண்டாம் என்று சொல்கிறோம்.
ம்.
திமுக அரசிடம் வந்து நிச்சயமா மாநாட்டிற்கு நம்ம அவங்களுக்கும் அழைப்பு யார் யாருக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும் என்பதை எழுச்சி தமிழர்களுக்கு 2 நாளைக்கு பிறகுதான் சொல்வேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா தலைமை நகர கூட்டம் இன்னும் கூடப்படவில்லை.
ம்.
எங்களுடைய மாநில நிர்வாகியுடைய கூட்டத்தில் தான் முடிவெடுக்கப்பட இருக்கிறது.
ம்.
எந்தெந்த அரசியல் கட்சி தலைவர்களெல்லாம் அழைக்க வேண்டும் என்கிற அந்த அந்த ஃபார்மட் இன்னும் முடியாகல. அந்த புரோட்டோகாலின்படி நிச்சயமாக இந்த மாநாடு முடிந்த பிறகு தளபதி ஸ்டாலின் அவர்களை, முதலமைச்சர் அவர்களை மாநாட்டு தீர்மானத்தை கொண்டு வந்து நாங்கள் வந்து முன்னிறுத்தி கண்டிப்பா வலியுறுத்துவோம்.
ம். ஓகே. இல்ல, இந்த தோழமை சுட்டல் அல்லது வந்துட்டு ஒரு அழுத்தம் கொடுக்கறது, இந்த வார்த்தை பிரயோகங்கள்லாம் இருந்தது. நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் வந்து ஒருவேளை இந்த பூரண மது விலக்குல ஒரு முக்கியமான பாயிண்ட், முக்கியமான ஒரு நடவடிக்கை எட்டப்பட்டுச்சுன்னா விசிகாவுக்கு அது மிகப்பெரிய பங்கு இருக்கு இந்த ஒரு மாநாட்டுக்கு அப்புறமா அப்படின்ற போது, அது ஒரு எச்சரிக்கை துணியிலும் இருக்குமா முதல்வர் கிட்ட போய் சொல்றதுன்றது?
இல்ல, அதை கொச்சப்படுத்துறாங்கல்ல. இப்ப அண்ணா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாங்க எச்சரிக்கையுடலாம் இருக்கட்டும், வரவேற்கிற மாதிரி வரவேற்றுட்டு என்ன சொன்னார் இன்னைக்கு பேட்டியில பாத்தீங்களா இல்லையா?
ம்.
ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ம்.
இப்பவாவது வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து புரிந்து கொண்டாரு அப்படிங்கிறாங்க. என்ன புரிந்து கொண்டோம்? எங்க கட்சியுடைய பைலாலே இருக்குங்க, பூரண மது ஒழுக்கு தான், பூரண மது விலக்கு தான் எங்க கட்சியுடைய கொள்கையே, விசிகவுடைய கொள்கையே அதுதான்.
ம். ம்.
ஒவ்வொரு மாநாட்டிலையும் இதை நான் வலியுறுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேங்க. சொல்ல போனால் கட்சி நிர்வாகிகள் வந்து மதுக்கு போதைக்கு அடிமையாக கூடாது.
ம்.
கட்சி தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், மண்டல செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், இந்த மாதிரி பொறுப்புல உள்ளவங்க யாரும் என்ன செய்யக்கூடாது, மது குடிக்க கூடாது என்பதை வந்து கட்சியில அறிவிக்கப்படாத சட்டமா இருக்குது. ஆனா அன்புமணி ஐயா ராமதாஸ் என்ன சொல்றாரு, இப்பமாவது திருமாவளவன் அவர்கள் தெரிந்து கொண்டாருன்னா அப்ப இன்னைக்குதான் தெரிஞ்சுக்கிட்டோமா, நேத்த நாங்க மது விலக்க சொல்றோமா?
ம்.
அப்ப இப்படி எல்லாம் பேசும்போது ஒரு என்கரேஜ் கூட நீங்க பண்ணாட்டா பரவாயில்ல, டிஸ்கரேஜ் பண்ணாம இருக்கணும் இல்லையா?
ம்.
நீங்கள் எங்களை போற்ற வேண்டிய தேவையில்லை, பாராட்ட தேவையில்லை, ஒரு இழிவுபடுத்தமா இருக்கணுமா இல்லையா? அப்ப இப்படிப்பட்ட ஆட்களை நாங்க எப்படி நாங்க மேடையில ஏத்துறது? இப்ப நீங்க அடுத்த கேள்வி இதை கேட்பீங்க, அப்ப யாரையெல்லாம் அழைப்பீங்கன்னு கேட்பீங்கல்ல.
ம்.
இப்ப அதை நான் தெளிவா சொல்லிட்டோம், அந்த ஜாதிய பேக்ரவுண்ட் உள்ள ஆட்களை நாங்க ஏத்த முடியாது, எங்க கூட ஒரே மேடையில நாங்க பயணிக்க முடியாது.
இல்ல, திருமாவளவன் அவர்கள் தான் வந்து இல்ல, திருமாவளவன் அவர்கள் தான் குறிப்பாகவே சொல்லிட்டாரு.
மதவாதம் என்பது மது போதையை விட மோசமானது.
இப்போ சாதி மதவாத சக்திகள் தவிர ஜனநாயக சக்திகள் வந்து கண்டிப்பா மேடையில நிக்கலாம் அப்படின்ட்டாங்க. அப்படின்னா அதிமுகவுக்கும் அழைப்பு இருக்குதானே, தாராளமா வரட்டும் அப்படிங்கிறது தான்.
ஆமா, அதுல என்ன இருக்கு? நான் என்ன சொல்ல வரேன்னா, அதிமுகவை நீங்கள் அழைப்பீர்களான்னு கேட்கும் போது இல்ல அழைக்க மாட்டோம், அதிமுக காரங்க வர தேவையில்லை அப்படியா சொல்லுவாரு தலைவரு. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நீங்க வந்து ஸ்டாலின் அவர்களே மாநாடு போடட்டும், அப்ப நீங்க வந்து மைக்கை நீட்டுங்க, அதிமுக காரங்க மாநாட்டுக்கு வரலாமாங்க கேட்டா தாராளமா வரலாம் தான் சொல்ல போறாரு.
ம்.
இல்ல அதிமுக வரக்கூடாது சொல்லுவாரா?
ம்.
அப்போ ஒரு மக்களுக்கான ஒரு பொது கோரிக்கை உள்ள மாநாடை நாங்க வைக்கும் போது அப்ப அவங்க வரக்கூடாது இவங்க கூடாது சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அவன் ஒரு விஷயத்தை சொல்லலாம், மதவாத அரசியல் பேசக்கூடிய வரக்கூடாதுன்னு சொல்லலாம்.
ம்.
ஏன் அங்க வந்து மதவாதம் பேசுவான், அவன் கலவரத்தை உண்டு பண்ணிடுவான் மாநாட்டுல.
ம்.
அப்ப அந்த அடிப்படையில நம்ம தேவையில்லைன்னு சொல்லலாம்.
ம்.
அந்த மாதிரி ஜாதிய வாதம் பேசக்கூடிய அந்த கட்சிகளை அந்த அவங்கள வேணாம் வேண்டாம்னு சொல்லணும். ஏன் அங்க வந்து ஜாதி பேசிட்டு இருப்பான், பிரச்சனை ஆகி போகும், நம்முடைய கோர் தீம் வந்து அடிபட்டு போகும்.
ம்.
அந்த அடிப்படையில எங்க தலைவர் சொல்லியிருக்கிறார். நீங்கள் கேட்ட கேள்விக்கு வேற, இந்த நெருக்கடி கொடுக்குமா? என்ன நெருக்கடி கொடுக்க வேண்டியது? இதுக்கு மேல என்னங்க நெருக்கடி கொடுக்கணும்? ஒரு அறிவிக்கப்படாத எதிர்கட்சியா செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ சித்தாந்த ரீதியா எடுத்துக்கிறீங்களேன், நிறைய இஸ்லாமியர்கள் வந்து அப்படிதான் நீங்க ப்ரொஜெக்ட் பண்றீங்க.
ஓ, இப்ப திமுகவுக்கு vck எதிர்கட்சி.
நேத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்க மீடியாக்கள் எப்படியாவது கொண்டு
இப்ப நீங்களே சொன்னீங்களே சார், இப்ப நீங்களே சொன்னீங்க ஒரு அறிவிக்கப்படாத எதிர்கட்சியாக செயல்படுகிறோம் இந்த விவகாரத்துல அப்படின்னு.
எதில் எவ்வளவு பெரிய தில் இருந்தா, எவ்வளவு பெரிய தைரியம் இருந்தா, எங்க கொண்ட கொள்கையில எவ்வளவு உறுதி இருந்தா நாங்க அப்படி செய்வோம்.
அதான் இந்த விவகாரத்துல. ம்.
கூட்டணியிலேயே இருந்து கொண்டு நாங்க நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை பெறாத கும்பல் என்பதை நிரூபிச்சுட்டு இருக்கோமா இல்லையா? நாங்கள் மக்கள் பக்கம் நிக்கிறோம். மக்கள் போராட்டம் வரும்போது, மக்களுக்கான தேவைகள் வரும்போது நாங்க அதுல என்ன செய்யற, கூட்டணி தர்மம், எங்க சீட்டு நோட்டு எம்எல்ஏ சீட்டு எம்பி அதெல்லாம் கனெக்ட் பண்ண மாட்டோம் என்பதை சொல்லிட்டு நாங்க இல்லை, களத்துல நின்று நிரூபிச்சிருக்கோமா இல்லையா?
ம். ம்.
அப்ப நீங்க எனக்கு பாராட்டணும். நீங்க என்ன செய்தியோ கொண்டு வந்து திமுக நிப்பாட்டி எப்படியோ உடச்சி எடுத்து சுக்குடு அப்படிப்பட்ட உங்களை நீங்க உங்களை சொல்லவில்லை, பிரஸ் மீடியா சொல்றேன், நேரத்துல இருந்து போட்டுட்டே இருக்கிறாங்க.
ம். ம்.
ஏங்க, இது அரசியலுக்கான மேட்ரு இல்ல.
இல்ல, நான் இல்ல இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல உங்களுடைய எதிர்பார்ப்பாக இருந்த ஒரு விஷயம், நானும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்ட ஒரு விஷயம், அதாவது பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறதுல திமுக அரசு மீது நீங்கள் ஆரம்பத்தில் வைத்திருந்த நம்பிக்கையை திமுக அரசு காப்பாற்றி இருக்கிறதா, உங்களுடைய மனநிறைவுக்கு ஏற்ற வகையில நடவடிக்கை எடுத்திருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒட்டி இன்னொரு விஷயமா, திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அந்த போதைப் பொருள்கள் புழக்கம் அதிகரித்திருக்கிறது, கள்ளச்சாராய மரணங்கள் அதிகரித்திருக்கிறது. அப்போ இது வந்து நீங்க உங்களுடைய அந்த எதிர்பார்ப்பு, உங்களுடைய கொள்கை என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட்டான ரியாக்ஷன்ஸ் தான் இப்போ சமூகத்துல நடந்துகிட்டு இருக்கு. அப்படின்ற போது உங்களுக்கு மீண்டும் திமுக மீது நம்பிக்கை இருக்கிறதான்ற ஒரு கேள்வி திரும்பவும், ஐ மீன் 2026லயும் நம்பிக்கை இருக்குமான்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ஏன்னா உங்களுடைய கொள்கையை பின்பற்றி அதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்தால் vck மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும் அப்படின்ற போது அதை நோக்கி தானே vck நகரும். அப்போ அந்த இடத்துல ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி நகர்வது அந்த கேள்விக்கு ஒரு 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 இடம் இருக்கு இல்லையா?
அதாவது நல்ல கேள்வி, நல்ல கேள்வி.
ஒரு டேஷ் இருக்குல்ல.
இப்ப விசிகாவுடைய கொள்கையை நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா பெண் உரிமை இருக்கிறது. மது போதை மட்டுமல்ல, எல்லாரும் சமம், தாழ்த்தப்பட்ட உயர்த்த அப்படி சொல்லக்கூடாது. நம்ம வந்து இடஒதுக்கீடு கொள்கை இருக்குது. இப்படி பல கொள்கைகள் நாங்க வைத்திருக்கிறோம். அதுல ஒரு கொள்கை மது கொள்கை, மது விலக்கு கொள்கை. இந்த மது பூர்ண மது விலக்கே வந்து திமுக செய்யவில்லை, சரியா நிறைவேற்றல, உடனே நாங்க கூட்டணியை முறிச்சுக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்ல முடியாது. அதே நேரத்துல திமுக 100% செஞ்சுட்டா இல்ல, ஓப்பன உடனே சொல்றோம். ஆனா முயற்சி எடுக்கிறாங்க, சில முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சி வந்து எங்களுக்கு வந்து மன திருப்தியை வந்து அளிக்கவில்லை. என்ன முயற்சி? 68 பேர் இறந்து போயிட்டாங்கல்ல. அப்ப நம்ம அதை இன்னும் கொஞ்சம் தூண்டுறதுக்கு என்ன செய்யறோம்? இன்னும் கொஞ்சம் காணாது, உங்களுடைய முயற்சி காணாது, நாங்களும் சேர்ந்து செயல்படுறோம், அதை இன்னும் பூர்ண மனுவதற்கு நோக்கி நோக்கி போவோம் அப்படிங்கிறது அந்த மாநாடு. இப்போ திமுக சரியா இருக்குது, ஆட்சி 100% கரெக்டா இருக்குது, மது விலக்குல வந்து சூப்பரா பண்ணா மாநாடு தேவையில்லையா எங்களுக்கு? அதுல கொஞ்சம் லேக் இருக்கு, அதுல கொஞ்சம் நெளிவு சுழிவுகள் இருக்கிறது, இன்னும் கொஞ்சம் முயற்சி அதிகமா கடுமையான சட்டங்களை வகுக்க வேண்டியிருக்கு என்பதை சுட்டிக்காட்டத்தானே இந்த மது விலக்கு மேட்ரு. இது அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்துமான்னு கேக்குறீங்க. அது தெளிவா நேரத்தை தலைவர் சொல்லிட்டாரு. அரசியல் என்பது வேற, அரசியல் கிடையாது. அது 2026 வர்றது எலெக்ஷனு, இப்ப ஏன் போட்டு பேசிட்டு இருக்கிறீங்க? அப்ப வந்து அப்ப பேசுவோம், 40 சீட்டா 25 சீட்டா, அதெல்லாம் அது அப்ப பேச வேண்டிய சப்ஜெக்ட். இப்போ மது என்பதை இப்ப திமுகவுடைய கொள்கை என்ன? மது விஷயத்துல நல்ல சாராயம் காய்ச்சுவோம், எல்லாரும் குடிச்சிட்டு சாவுங்க அப்படியே சொல்றாங்க. இல்ல. அதிமுக கொள்கை என்ன? நல்ல சாராயத்தை காய்ச்சுங்க அப்படியே சொல்றாங்க. இல்ல. ஆனா ரெண்டு பிரதான கட்சிகளும் இன்னும் சொல்ல போனா கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, மமக எல்லாருடைய கொள்கையுமே மது விலக்கு தான். மதுவை வந்து நம்ம ஒழிக்க வேண்டும் என்பதுதான். எந்த அரசியல் கட்சியுமே மதுவை என்ன செய்வோம், ஊக்குவிப்போம்னு போக முடியல. அந்த அரசால இருக்கும்போது, அந்த ஆட்சியில இருக்கும்போது அதை செயல்படுத்துவதற்கு தடையா இருக்குது எது? இப்ப அதான் நம்முடைய கேள்வியா இருக்கிறது. அந்த தடையை நம்ம உடைப்போம், ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைப்போம் என்பதற்காகத்தான் வந்து நம்ம மாநாடு நடத்துமே தவிர, அதுல நம்ம முயற்சி பண்றோமே தவிர, இதுல வந்து விட்டு அதிமுக போயிட்டாங்க, திமுக சலசலப்பு அப்படின்னு செய்தி வெளியிடுறது வந்து எங்களுக்கு கொஞ்சம் டூ மச்சா தெரியுது.
உங்களுடைய இந்த மாநாட்டுல ஒரு முக்கிய சிறப்பம்சமாக மது ஒழிப்புன்ற இந்த விஷயத்தை நோக்கி மட்டும் இருக்கு, அதுல நோக்கி மட்டும்தான் இருக்குமா? இதுல ஒரு பாயிண்டா இந்த விஷயம் ஆட் ஆகுமா? அதாவது இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற மது ஆலைகளை மூட வேண்டும் அப்படிங்கிற விஷயம் இடம் பெறுமா?
நிச்சயமாக. அதுல வந்து மதுவை ஒழிக்கணும், மதுவை ஒழிக்கணும், அதுக்கு எல்லா காரணையும் சேர்த்தான் ஒழிக்கணும். மதுவை ஒழிக்கணும்னா எல்லாத்தையும் சேர்த்தானே ஒழிக்கணும். மது விற்பனையை ஒழிக்கணும், மது தயாரிப்பை ஒழிக்க வேண்டும், அது டிஸ்ட்ரிபியூஷனை ஒழிக்கணும், அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய யாரு, அதெல்லாம் எல்லாம் சேர்ந்தானே ஒழிக்கிறது. அப்ப அதையெல்லாம் சேர்ந்து ஒழித்தாதான் மது வந்து என்ன செய்யும், வந்து ஒழியும். மது ஒரு சமூக தீமை. அது ஆலை மட்டும் என்ன, அது வந்து அது விதிவிலக்கா? இல்லை.
இதுக்கு அதிமுக சைடு ரெஸ்பான்ஸ் பாருங்க. இப்ப வைகை செல்வன் அவர்கள் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, இதுக்கு வந்து அதுல அதிமுக கலந்துக்குதா இல்லையான்னு இபிஎஸ் அவர்கள் முடிவு செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு, திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய இந்த பேச்சின் மூலமாக திமுகக்குள்ள ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரு. என்ன சுச்சுவேஷன் எந்த மாதிரி வேணாலும் மாறலாம், அரசியல்ல எது வேணுமானாலும் நடக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி அப்படிங்கிற ஒரு மெசேஜை வந்து திமுகவுக்கு சொல்லி இருக்கிறாரு, ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரு, சலசலப்ப திமுக கூட்டணிக்குள்ள அப்படின்னு அதிமுக தரப்பு தகவலாக இருக்கு. வைகை செல்வன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
இதுல பச்சையா அவர் ஓப்பனா இன்னும் சொல்லியிருக்கலாம்.
ம்.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை பொறுத்தவரையில அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, அரசியல்ல வந்து நிரந்தரமான நண்பனும் கிடையாது, நிரந்தரமான எதிரியும் கிடையாது.
ம். ம்.
எங்க டாக்டர் கலைஞர் சொல்லி தந்ததுதான்.
ம்.
அதனால கூட்டணி என்பது 2026 அதுக்கு நேரம் இருக்குங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன், இப்ப என் அண்ணன் எடப்பாடியா வரான்னு வச்சுக்கிருவோம் எங்க மாநாட்டுக்கு. இப்ப நானே கேட்பேன், எடப்பாடி அண்ணன், நீங்க முதலமைச்சரா இருக்கும்போதுதான் நீங்க அந்த கஞ்சாவை வந்து என்ன செஞ்சீங்க, மூலிகை செடி என்று சொன்னீங்க, அது போதை வசதி இல்லைன்னு சொல்லி ஆர்டர் எல்லாம் போட்டீங்க.
ம். ம்.
அதனால எங்க பகுதிகளெல்லாம் கஞ்சா கரை எடுத்து ஓடிட்டு இருக்கு, அதை கொஞ்சம் கண்டிச்சு பேசுறீங்க நான் சொல்லுவோம்.
ம். ம்.
நல்லது தானேங்க. முதலமைச்சரா இருந்த முன்னாள் முதல்வர் இப்ப எதிர்கட்சி தலைவர் சொல்லட்டுமே, மாநாட்டுல வந்து முன்மொழியட்டும், நல்லது, தமிழ் மக்கள் நல்லது தானேங்க அது.
ம். ம்.
அப்ப அதை வந்து எடப்பாடியார் வந்து மூலிகை செடின்னு சொன்னதை நாங்க ரத்து பண்ணி கஞ்சா போதை தான் என்று ஸ்டாலின் வந்து ஆர்டர் போடட்டும். நன்மை நடக்கும், அது நன்மை நடக்குமா இல்லையா? அதுல அந்த அடிப்படையில எடுத்துக்கொள்ளுங்களேன் நீங்க.
அரசியல் வட்டாரத்துல உள்ளுக்குள்ள பேசப்பட்ட தகவல்கள் கொஞ்சம் கசிஞ்சிருக்கு. ஸோ அதை வச்சு நான் இந்த விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். அதாவது திருமாவளவன் அவர்களை அதிமுகவை சேர்ந்தவர்கள் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். இப்போ 2026ல ஒரு 30 தொகுதிகள் வரைக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு இருக்கிறது. கிட்டத்தட்ட துணை முதல்வர் பதவி வரைக்கும் அது நீளலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அது தங்களுக்குரிய அந்த அங்கீகாரம்லாம் கிடைச்சது அப்படின்னா vck அதிமுக பக்கம் போவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இத்தகைய சூழலும் இருக்கிறது, ஏற்பட்டிருக்கிறது. அதனால் தான் திருமாவளவன் அவர்களிடத்தில் இத்தகைய மாற்றம் இருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
எல்லா ரகசியங்கள்
கூட்டணிக்கான அச்சாரம் முதல் படி ஸ்டார்ட் ஆயிருக்கு இங்கிருந்து அப்படின்றது.
இப்போ உங்களுக்கு வந்து தனியா கூப்பிட்டு விசாரிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இது போன்ற ரகசிய தகவல் எல்லாம் எங்களுக்கே தெரியாம ஐ தமிழ் கோபி அண்ணனுக்கு தான் அதிகமா தெரிகிறது. நம்ம வந்து பேட்டியை முடித்து விட்டு
சார் சார் இன்னைக்கு தினமலர் பேப்பர்ல இப்போ ஃப்ரண்ட் பேஜ்ல போட்டிருக்காங்க, படிச்சு பாருங்க சார்.
தினமலர் பேப்பர் ஃப்ரண்ட் பேஜ் அப்படித்தானே இருக்கும். நான் ஒரு படி மேலேயே சொல்றேன், அதிமுக எனக்கு தலைவர்கிட்ட பேசுறது, பிஜேபியே பேசிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
பிஜேபி வந்து எங்க அண்ணன் ரவிக்குமார், எங்க பொதுச்செயலாளர் ரவிக்குமார் எம்பி அவர்களிடமும் எங்களுடைய தலைவர் எழுச்சி தலைவரோட எத்தனை தடவை பேசியிருக்காங்க, வந்துருங்க வந்துருங்க, எத்தனாயிரம் கோடி வேணும், விலை போனாரா?
ம். ம்.
விலை போக இல்லை. அப்ப இந்த நாங்க ஓட்டுக்கும் சீட்டுக்கும் நாங்க விலை போகக்கூடிய கட்சி நம்ம கிடையாது.
ம். பிஜேபி கூட கண்டிப்பா இல்ல பிஜேபி கூட கண்டிப்பா போக மாட்டீங்க, அதுக்கு 1% கூட ஆப்ஷன் கிடையாது அப்படிங்கிறது தான் அழுத்தம் திருத்தமாக கொள்கை ரீதியாக இருக்கு. பட் அதிமுக கூட வாய்ப்பு இருக்குல்ல?
அதிமுக கூட வாய்ப்பு உண்டா? இப்ப திமுக விட்டு வெளியே வர்றதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? அதை சொல்லுங்களேன். நீங்க வெறும் 30 சீட்டுன்னு சொல்றீங்க. நாங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட 3வது பெரிய கட்சியா இருக்கிறோம். நீங்க 30 சீட்டு ரொம்ப குறைச்சல மதிப்பிடுறீங்க. நாங்க 2026ல வந்து நாங்க
அது மட்டும் சொல்ல துணை முதல்வர் பதவி வரைக்கும் சொன்னேன்.
இப்ப எங்க கட்சியிலேயே இப்ப 40 பேர் வரைக்கும் எம்எல்ஏக்கு ரெடியாக இருக்குங்க. எம்எல்ஏ சீட்டுக்கு கட்சி அந்த அளவுக்கு 70 லட்சம் பேர் தாண்டி வளர்ந்து 1 கோடியை நெருங்கி கொண்டிருக்கிறோம். நாங்க 2026ல வந்து நான் எழுச்சி தமிழர் யாரே கையை காட்டுறோம் அவர் தான் முதலமைச்சர் சொல்லி கொண்டிருக்கிறோம். 2031ல நாங்க தான் ஆட்சி அமைப்போங்கிற அளவுக்கு கட்சி பெரிய அளவுக்கு விரிவடைந்து கொண்டிருக்கிறது. எங்களை 30 சீட்ல கொண்டு நிறுத்துங்களா? அதாவது அந்த சீட்டை கணக்கு போடக்கூடிய ஆட்கள் கிடையாது. அப்படி பண்ணியிருந்தா 2024 நாடாளுமன்ற தேர்தல வெறும் 2 எம்பி சீட் வாங்கினவங்க. நாங்க வந்து சனாதனத்தை வீழ்த்த வேண்டும், இந்தியாவை காப்பாற்ற வேண்டும், டெமோக்ரஸி ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும்ங்கிற ஒற்றை கோரிக்கையில ஒற்றை கொள்கையில சீட்டை நாங்க கணக்கு பண்ணவே இல்லையாங்க. நாங்க 5 சீட்டு இருந்தாலும் நாங்க ஜெயிச்சிருப்போம்.
அப்ப திமுக கூட்டணியில கண்டிப்பா vck 2026லயும் இருந்துச்சுன்னா 40+ சீட்ல தான் இருக்கும். 40 or 50+ சீட்ல தான் இருக்கும் இல்லைங்களா?
அப்படித்தான் எங்களை போன்ற 3ஆம் மட்ட 2ஆம் மட்ட தலைவருடைய எண்ணமாக இருக்கிறது. ஏன்னா 40 பேருக்கு எப்ப நம்ம கட்சியில வளர்ந்துட்டோம், நம்முடைய பலத்தை நிரூபிக்காமல் இருக்கிறோம். அது வந்து தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கே தெரியும், நம்ம கம்மியா தான் கொடுக்குறோம், இருந்தாலும் கொள்கை அடிப்படையில் நம்ம திருமாவளவன் இருக்காரு போதே வந்து தாயுள்ளம் கொண்ட எங்களுடைய தளபதிக்கு எனக்கு நிச்சயமா தெரியும். அந்த அடிப்படையில வரக்கூடிய 2026ல நாங்க கட்சி நிர்வாகி எங்க தலைவர்கிட்ட சொல்லுவோம், அண்ணா 40 சீட்டு குறைஞ்ச நம்ம வாங்க முடியாதுன்னு நம்ம வலியுறுத்துவோம். இறுதி முடிவு யார் எடுப்பா? தலைவர் தானே எடுப்பாரு. எழுச்சி தமிழ் என்ன முடிவு எடுப்பா, நாங்க கட்டுப்பட்டு போவோம், அதான் மேட்ரு. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில 2026ல ஒரு 40 சீட்டு தந்தாதான் வந்து விசிகாவுடைய ஒரு அங்கீகாரமா இருக்கும் அப்படிங்கிறதான் எங்களை போன்ற ஒரு நிர்வாகியுடைய கருத்தா இருக்கிறது. முடிவு வந்து எங்க தலைவர்கள் இருக்கு.
ஓகே, அதுக்கான ஒரு வகையில அதற்கான அழுத்தமும் தான், இந்த டிமாண்டுக்கான அழுத்தமும் தான் இந்த போராட்டம் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குங்க சார். அதனால கேக்குறேன்.
ஓஹோ, அதுக்கு அப்படி எடுத்துக்கிறாங்களா? அப்படி எடுத்துக்கிட்டு நல்லது தானே. நாங்க மக்களுக்காக நிக்கிறோம், மக்களுக்கான டிமாண்டா இருந்துட்டு போதாது. அதெல்லாம் அந்த டைம்ல வரட்டுங்க.
ஒண்ணு நாங்க கேக்குற சீட்டை கொடுங்க,
நீங்க தினமலர் பத்திரிகை மட்டும் படிக்காதீங்க, எல்லா பத்திரிகையும் படிங்க.
ஒண்ணு நாங்க கேக்குற சீட்டை மட்டும் கொடுங்க, இல்லாட்டி அந்த சீட்டை கொடுக்குற அதிமுகவுக்கு போயிடுவோம்.
இல்ல, அதை சொல்லணும்னு சொன்னா அதை பப்ளிக்கா சொல்லுவோம். ஏன்னா அதை நம்ம பயந்து அப்படி நடுங்கி அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஒட்டுண்ணி பரவேசியாலாம் வந்து நம்ம கட்சி கிடையாது. vck எங்களை எப்படி வார்த்திருக்காருன்னு சொன்னா, அடங்க மாட்டோம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் தான். அதாவது எங்களுக்கு எங்களுடைய கொள்கையில நம்ம தெளிவாக இருப்போம்னு வைங்களேன். இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அழகா கூட்டணி போயிட்டு இருக்குது. தளபதிக்கும் எங்களுடைய கட்சிக்கும் வந்து திமுகவுக்கும் vck உறவுல வந்து ஒரு சின்ன புள்ளி கூட கீறல் இல்லை, ஒழுங்கா போயிட்டு இருக்கு. ஆனா இந்த விஷயத்தை வைத்து அதிமுகவை அழைப்போம் என்ற விஷயத்தை வைத்துக் கொண்டு இவ்வளவு புறாம செய்ய தேவையில்லை. எல்லாருமே சிரிச்சு பேசக்கூடிய ஆட்கள் தானேங்க. ஒரு மேரேஜுக்கு போறோம், கல்யாணத்துக்கு போறோம், ஒரு பொதுவான ஒரு திருமணம், அதிமுக திமுக நிர்வாகிகள் அமைச்சர்கள் வர்றாங்க, கை குலுக்கிட்டு பேசலையா? ஏன் பிஜேபி காரங்கள அண்ணாமலையை சந்திச்சிருக்காரா இல்லையா? எங்க திருமாவளவனை சந்தித்து எழுச்சி தமிழை சந்தித்து கை கொடுத்தாரா இல்லையா? ஏன் தளபதி ஸ்டாலினை சந்திச்சாரா இல்லையா?
இந்த கலைஞர் நூற்றாண்டு விழால கூட காயின் வெளியிட போது கூட எதிரும் புறமா இருந்த அண்ணாமலை வந்து வாங்கன்னு சொல்லி எங்க கனிமொழி அக்கா எம்பி முன் வரிசையில கொண்டு விட்டாரா இல்லையா கலைஞர் சமாதிக்கு முன்னாடி? அப்ப அதையெல்லாம் அரசியல்னு சொல்லி பேசுவீங்களா?
ம்.
அப்ப இதையெல்லாம் இந்த நட்புறவோடு கலந்துரையாடுவது, அரசியலுடைய முரணுக்கு அப்பாற்பட்டு சில விஷயங்களை செய்வது என்பது வந்து அரசியல் நாகரிகம்.
ம்.
அது கேரளா அழகா இருக்கு, தமிழ்நாட்டுலதான் எதிர்முறமா இருக்கு. நீங்க அண்டை மாநிலமான கேரளாக்கு எடுத்துக்கிறீங்க, அங்க காங்கிரசும் கம்யூனிஸ்டும் வந்து தோல்ல வந்து கை போட்டு பேசுவாங்க, ஒரே தட்டுல சாப்பிடுற அளவுக்கு அங்க இருக்காங்க. ஆனா அரசியல் வரும்போது எதிர்முறமா இருப்பாங்க. அந்த கலாச்சாரத்தை ஏன் நாம வந்து பின்பற்றக்கூடாது?
ம்.
மது போதை என்பது அந்த அரக்கனை தமிழ்நாட்டு மண்ணை விட்டு ஒழிப்போம்.
ஓகேங்க சார்.
அதுக்கு வந்து அதிமுக துணையா நிக்கட்டுமே, எதிர்கட்சி தானே, நம்ம பாராட்டுவோமே அவங்கள.
ம். ஓகே. ஓகேங்க சார். ஸோ இது வந்து ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்றது கூட இதை பொருத்தி பார்த்துக்கணுமா, இல்ல கொள்கை சார்ந்து எடுக்க போற இதுல ஒரு எதிர்கட்சியாக இருக்கிறவங்களே கூப்பிடுறதுன்றத வருங்கால கூட்டணிக்கான அச்சாரமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து 2026 நெருங்க நெருங்க தான் தெரிய வரும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளவு நேரமாக தற்போது நீங்க மேற்கொள்ள இருக்கிற இந்த மாநாடு குறித்தும், தற்போது திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கிறது குறித்தும், அதுக்குள்ள இருக்கிற பல்வேறு விஷயங்கள் குறித்தும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளவு விஷயங்களும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
மிக்க நன்றி.